மனித தேவைக்குரியது வேலை எனும் மூலதனம். தீர்மானம் செய்து வேலை செய்பவர்கள் அதிகமான வருவாயை பெறுகிறார்கள். தீர்மானம் செய்யாமல் வேலை செய்பவர்கள் குறைந்த வருவாயை பெறுகிறார்கள். ஆகவே நாம் அனைவரும் தீர்மானம் செய்து வேலையை செய்வோம் என்று உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். தன்னை இயக்கும் அரசின் நிர்வாக கல்வியை கற்றவனால்தான் அந்நாட்டின் குடிமக்களை இயக்கி அவர்களுக்குரிய பொருளியலை உருவாக்கி கொடுக்க முடியும். ஒரு குடிமகனின் தத்துவ ஞானத்தின் மூலமாகவே அவன் நாட்டிற்கும் தனி மனிதனுக்கும் உரிய நீதி எது என்பதை கண்டுபிடித்து நடைமுறைக்கு கொண்டு வர முடியும். உண்மையான அறிஞன் அரசியல் இயக்கத்தை பொறுப்பெடுத்து கொண்டு இயங்க தன்னை உட்படுத்தி கொள்ளாதவரை அல்லது ஒரு நாட்டின் குடிமகன்களில் ஒருவன் அதிசயமாக அறிஞனாக உருவாகி அரசின் இயக்கத்துக்கு திட்டத்தை உருவாக்கி செயலாக்காதவரை அந்நாட்டு குடிமக்கள் அவர்களுக்குரிய கல்வி, வேலை, உயிர் பாதுகாப்பு, உடைமை பாதுகாப்புகளை பெற்று வாழ முடியாது. நமது வாழ்க்கை தன்னம்பிக்கையிலும் உழைப்பாலும் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இதனை நடைமுறைப்படுத்தும் தனி மனிதனோ குடிமக்களோ வறுமை வாழ்வு வாழ்வதில்லை. மு. கணேசன் எனும் உங்களில் ஒருவனாகிய நான் அனைத்து இந்திய குடிமக்களையும் பணிந்து வணங்கிக் கொண்டு இந்நாள் வரை எந்த நாடும் உருவாக்கி செயல்படுத்தாத புதிய அரசியல் சட்டத்தையும் புதிய இரண்டு கட்சிகளையும் புதிய அரசையும் உருவாக்குவோம் வாருங்கள் என்று உங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு இந்திய குடிமகன் வேண்டுகிறேன். புதிய இந்தியாவை உருவாக்க புரட்சி செய்வோம். 74 ஆண்டுகளுக்கு முன் எழுதி நடைமுறையில் உள்ள இன்றைய அரசியல் சட்டம் தவறாக எழுதப்பட்டுள்ளது. அரசின் நிர்வாக கல்வி IAS, IPS, IRS படித்து வேலை செய்பவர்களை அரசின் நிர்வாக கல்வி படிக்காதவர்கள் கட்சி தொடங்கி வேலை வாங்கலாம் என்று எழுதப்பட்ட சட்டம் அரசின் இயக்கத்துக்கு எதிரானது. இந்த அரசியல் சட்டத்தை அப்புறப்படுத்தி புதிய அரசியல் சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்பதே இச்செய்தியின் பொருள். சட்டத்தில் உள்ள தவறு. பார்லிமெண்ட் சட்டமன்றங்களை தலைமையேற்று நடத்தும் இன்றைய இந்திய அரசியல் கட்சிகளுக்கு பார்லிமெண்ட் சட்டமன்றங்களை இயக்கும் ஆளுமை கல்வியை சட்டத்தில் பதிவு செய்யப்படாதது மட்டுமல்ல, இந்திய குடியரசை அரசினை தனிநபர்களின் கட்சிகளிடம் 5 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை குத்தகைக்கு ஒப்பந்தம் போட்டு அரசினை நடத்தி கொள்ள சட்டம் எழுதியிருப்பது குடிமக்களுக்கு எதிரானது. தனிநபர்களின் கட்சிகளிடம் அரசின் நிர்வாகத்தை ஒப்படைத்துவிட்டு அந்த அரசை குடிமக்களின் அரசு என்பதை குடிமகன்களாகிய நாம் ஏற்றுக்கொண்டிருப்பதற்கு காரணம் குடிமக்களாகிய நமது அறியாமையே. இன்றைய சட்டத்தால் உருவாகி அரசினை நடத்தும் கட்சிகள் அவர்களின் வளர்ச்சியையே முதன்மையாக எடுத்துக்கொண்டு அரசினை நடத்தி கொண்டிருப்பதால் தனிநபர்களின் கட்சி அரசு என்று கூறுவதுதான் சரியானது. குடியரசு என்பதின் அடையாளம் கட்சியை குடிமக்களே உருவாக்க வேண்டும். இக்கட்சிகளுக்கு குடிமக்களே வாக்களித்து அரசினை அமைக்க வேண்டும். இதுவே குடிமக்களின் அரசு. புதிய கட்சிகளுக்குரிய பெயர் இந்திய கட்சி ஆட்சி பணி. இவர்களுக்குரிய ஆளுமை கல்வியை உருவாக்க MA, MSc, MCom படித்துள்ளவர்களை ஒன்றிணைத்து அரசின் நிர்வாக ஆளுமை கல்வியை கற்பிக்க தனி கல்லூரிகளை ஏற்படுத்த வேண்டும். இதில் அரசின் நிர்வாக கல்வியை பயின்று தேர்வு பெறுவர்களை கொண்டு 2 கட்சிகளாக்க வேண்டும். கட்சிகளின் பெயர் நம்பர் 1, நம்பர் 2. அரசினை அமைக்க இவர்கள் மக்களிடம் செல்ல வேண்டும். அதிக வாக்கு வாங்குபவர்களிடம் அரசின் நிர்வாக இயலை கொடுக்க வேண்டும். குறைவான வாக்குகளை வாங்கும் கட்சியிடம் எதிர்கட்சி பொறுப்பை கொடுக்க வேண்டும். பெரும்பான்மை கட்சியின் நிர்வாகத்தை சிறுபான்மை கட்சி சரிபார்க்க வேண்டும். கட்சிகள் அரசின் தேர்வாணையம் மூலம் உருவாக்கப்படுவதால் கட்சிகள் மக்களால் உருவாக்கப்படுகிறது. மக்களால் உருவாக்கப்பட்ட கட்சிகள் அரசினை இயக்குவதால் அரசின் இயக்கம் குடியரசாக இயங்கிக் கொண்டு வரும்.
ஏற்கனவே எழுதி நடைமுறையில் உள்ள சட்டத்தை அகற்றவும், புதிய 2 கட்சிகளை உருவாக்கவும், புதிய அரசினை நடைமுறைக்கு கொண்டு வரவும், இந்தியர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயலாக்கி நம் வாழ்க்கையை வளமாக்குவோம் என்று உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதோடு இதற்குரிய திட்டங்களை உங்கள் முன் வைக்கிறேன். இந்திய புரட்சிக்கு பின் இந்திய கட்சி ஆட்சி பணி என்ற கல்வியியலை உருவாக்கி இக்கல்வியில் தேர்வு பெற்றவர்களை ஆட்சி அமைக்கும் வரை மத்திய மாநில அரசினை நடத்த நேர்மையாக செயல்பட்டு ஓய்வில் உள்ள சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள், உயர்நீதிமன்ற நீதிபதிகள், ஓய்வில் உள்ள ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஆர்எஸ், ஐஎஃப்எஸ் கல்வியில் சிறப்புடைய துணை வேந்தர்களை கொண்ட அரசினை அமைத்து இயக்குவது. இது இடைக்காலத்துக்கு மட்டும். புதிய சட்டம் நடைமுறைக்கு வரும் வரை. 2, இந்திய குடிமகன் பிறந்து 5 வயது ஆனதிலிருந்தே அவனுக்கு தேவையான கல்வி வேலையை தருவதற்கான திட்டத்தை இந்திய அரசு உருவாக்கி கொடுப்பது. 3, நாட்டில் உள்ள அரசின் அனைத்து நிறுவனங்களில் வேலை செய்ய அந்நிறுவனங்களுக்குரிய கல்வி உருவாக்கி செயல்படுத்தி கொண்டிருப்பது போல இந்திய அரசினை இயக்கும் கட்சிகளுக்கு பார்லிமெண்ட் சட்டமன்றங்களை இயக்குவதற்குரிய கல்விகளை உருவாக்கி கட்சியினருக்கு தேர்வாணையம் மூலம் தேர்வு செய்ய வைப்பது. கட்சியின் பெயர் இந்திய கட்சி ஆட்சி பணி 1 2. இந்திய நாட்டில் 2 கட்சிகள் மட்டுமே செயல்பட்டு இயங்க சட்டம் செய்வது. பெரும்பான்மை வாக்கினை பெறும் கட்சி உறுப்பினர்கள் அரசினை நடத்த, குறைவான வாக்கினை பெறும் கட்சி எதிர்கட்சியாக இயங்கி அரசினை நடத்தும் கட்சியின் நிர்வாகத்தை சரிபார்க்க. நாணயம் இருபக்கம் கொண்டது. அரசினை இயக்கும் கட்சி, அரசின் நிர்வாக இயலை சரிபார்க்கும் கட்சி எதிர்கட்சி. செயல்திறனையும் ஊக்குவிக்கும். தனி மனிதனுக்கு தன்னம்பிக்கை அளிக்கும் கல்வி திட்டத்தை உருவாக்கி செயல்படுத்துவது. இந்திய குடிமகனே வாக்காளனே இந்திய நாட்டின் முதலாளி. இந்த முதலாளிக்கு வேலை செய்ய அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள் தேர்தலின் மூலம் மக்களால் வேலை வாங்கி பணியாற்றுகிறார்கள். ஒரு நிறுவனத்தின் முதலாளி அந்நிறுவனத்தை வளர்ச்சிக்கு கொண்டு சென்று அந்நிறுவனம் திவாலாகி போகாமல் செயல்பட எவ்விதம் செயல்படுவானோ அதன் செயல் இயலை போல இன்று வாழும் இந்திய குடிமகனும் தோன்றி வரப்போகும் குடிமகனும் இந்திய அரசின் செயல் இயல்களை பொறுப்புடன் கண்காணித்து வர வேண்டும். நாட்டின் அரசினை இயக்கும் கட்சி வேலைக்காரர்களிடம் குடிமகன்கள் ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாது.
கட்சி வேலைக்காரனிடம் லஞ்சம் வாங்கும் மனிதனை என் நாட்டிலிருந்து விரட்டிவிட வேண்டும். இவனது குடியுரிமையை பறிக்க வேண்டும். கல்விக்கு வேலைக்கு சாதிகள் சட்டத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் கல்வி வேலையை கொடுக்க அரசு இயங்கும் போது சாதிகளை சட்டத்தில் வைக்கக்கூடாது. ஒரு நாட்டில் வாழும் அனைவரும் சமமானவர்கள். வயதானவர்கள் துயரற்று வாழ அவர்களுக்குரியவைகளை ஆய்வு செய்து அவர்களுக்கு செய்து கொடுப்பது. 10. குடும்பத்தை அமைக்கும் குடிமகன் குடிமகள் தங்களின் வாரிசுகளாக 2 குழந்தைகள் மேல் பெற்றுக்கொள்ள அனுமதிக்க கூடாது. இந்திய நாட்டுக்கு 2 கட்சிகள், ஒரு குடும்பத்தினருக்கு 2 பிள்ளைகள். கல்விதான் மனிதனுக்கு உயர் வாழ்வினை கொடுக்கிறது, வாழ்வின் பிரச்சனைகளுக்கு தீர்வு செய்கிறது. மத இயல்களில், நாத்திக இயல்களில் பொதுமக்களின் தேவைகளுக்கு தங்களை ஈடுபடுத்திக் கொண்டவர்களும் அவ்வியல்களுக்குரிய கல்வியை கற்று இயங்குவது. கலைகள் மனிதனின் எண்ணத்தை வளர்ச்சியடைய செய்ய உருவாக்க வேண்டும். தத்துவம், இலக்கியம், நாடகம், சினிமா. இந்திய அரசினை இயக்கும் பொறுப்பினை ஏற்றுள்ள கட்சியினர் அவர் பொறுப்பேற்ற வேலையை சரியாக செய்கிறார்களா என்று கண்காணிக்க நாட்டின் மீது பிடிப்பு கொண்டு இயங்கும் அறிஞர்கள், விஞ்ஞானிகள், துணைவேந்தர்கள், பொருளாதார நிபுணர்கள், மருத்துவர்கள், நாட்டின் வளர்ச்சியில் அக்கறை கொண்டவர்கள், பத்திரிகையாளர்கள், நீதித்துறை வல்லுநர்கள் கொண்ட குழுவினை அமைத்து அரசின் இயக்கத்தை இயக்கும் கட்சியின் செயல் இயல்களை ஆய்வு செய்து நிர்வாகியல் வலிமையுடன் செயல்பட வலியுறுத்துவது. மன இயல் மருத்துவர்கள் கிராமத்துக்கு அருகில் உள்ள டவுன்களில் தங்கி அவர்களிடம் இருக்கும் மனப்பலகீனத்தை போக்கி இயங்க வைக்க மனோதத்துவ டாக்டர்களை வேலையில் அமர்த்துவது அவசியம். கிராம மக்கள் சூனியம் சோதிடங்களிடம் அடிமைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய நாட்டின் பொருளாதார நிலை தொய்வில்லாமல் இயங்க பொருளாதார நிபுணர்களின் குழுவை அமைப்பது. அரசு இயக்கும் கட்சி தேவையற்ற செயல்களை செய்யாமல் இருக்கிறது அவசியம். 17. விவசாயம் தொழில்கள் வளர்ச்சி பெற இந்திய காடுகளின் வளங்களை மேம்படுத்துதல், உலோகங்களை தேடி எடுத்தல், பெட்ரோலியத்தை தேடி எடுத்தல், அனைத்து குடிமகன்களுக்கும் வேலை கொடுக்க பணி செய்ய வைப்பது. தனிமனிதன் செய்யும் வேலை நாட்டின் வளர்ச்சியை முன்னோக்கி கொண்டு செல்ல செய்ய வேண்டும். இந்தியர்கள் பின்பற்றும் மதங்களான இந்து, இஸ்லாம், கிறிஸ்துவம் தலைமை இயல்பினரை ஒன்றிணைத்து அரசினை இயக்குவோர் மதக்கல்வியை உருவாக்கி மக்கள் அமைதியுடன் வாழவும் செயல்படவும் செய்ய வேண்டும். இந்திய குடிமக்கள் அனைவரும் தங்களது ஓட்டினை கண்டிப்பாக போட வேண்டும். ஓட்டு போடாதவர்கள் இந்திய அரசு சட்டத்தை புறக்கணித்தவர்கள். இவர்களை அகதிகள் பட்டியலில் இணைக்க வேண்டும். புதிய இந்தியா உருவாக்க புரட்சி செய்ய இந்தியர்கள் அனைவரும் ஒன்றிணைவோம், செயலாக்குவோம், வாழ்வோம். வணக்கம்.